வணக்கம் நண்பர்களே. வசந்தத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய மாதவ மாதம் சொல்லக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த மாசங்கள்ல இருந்து பெற போறீங்கிறது பார்க்கலாம். சென்ற காலங்கள்ல பலவிதமான போராட்டங்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க இந்த மாதங்கள்ல இருந்து ஒரு புது தெளிவும் தெம்பும் தைரியத்தோட செயல்படக்கூடிய ஆற்றல் பிறக்க போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். மகர ராசியோட அதிபதியா இருக்கக்கூடியவர் சனி பகவான் தான். உத்ராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதம், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதங்களும் மகர ராசியில அடங்கியிருக்குது. கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு முழங்காலையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி தான் மகர ராசி. நல்ல வாக்கு சாதுரியம் படைச்சவங்கிறதால பேச்சுல சாமர்த்தியங்கிறது எப்போதுமே வெளிப்படும். வெகுளித்தனமான வெள்ளமனம் கொண்ட மகர ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் புருவங்கள் அடர்ந்தும் காணப்படும். காது நீண்டும் தோள்கள் விரிஞ்சு உடல் அமைப்பு அமைஞ்சிருக்கும். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்கக்கூடியவளா இருப்பாங்க. அதே மாதிரி உங்க கருத்துக்களை சொல்றப்ப அழுத்தம் திருத்தமா பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. பேச்சுல ஒரு முன்கோபமும் உறுதியும் எப்போதுமே வெளிப்படும். தன்னை நம்பி வந்தவங்க யாரா இருந்தாலும் ஆதரிக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை அடுத்தடுத்து நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா நீங்க தொடர்பு கொண்டு பேசுவதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மகரம் சொல்லக்கூடியது கடல் வீடா பார்க்கப்படுது. கடல்ல எப்படி அலைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்குதோ அதே மாதிரி தான் உங்க மனசுல புது புது எண்ணங்கிறது தோன்றிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு சோதனை வந்தாலுமே சோர்வு அடைய மாட்டீங்க. வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சாலும் அதில் பாதாளத்துக்கே போனாலுமே மறுபடியும் வீர் கொண்டு எழுந்து வர ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் நீங்க எப்போதுமே இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியா சனி பகவான் இருக்கிறதால இரக்க சுபாவங்கிறது உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதனால சிரிக்க சிரிக்க பேசுற சுபாவமும் உங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். மகர ராசிக்காரங்க ஈகை குணம் கொண்டவங்களாகவும் நேர்மையாகவும் நியாயாதிபதியாகவும் இருக்கிறதால எந்த சூழ்நிலையுமே உங்க வாழ்க்கைங்கிறது எந்த வித தடைகள் ஏற்பட்டாலுமே சிறப்பா உங்களால கொண்டு வர முடியும். மகர ராசியில பிறந்தவங்க எப்போதுமே ஒரு தனி ஆளுங்கன்னே சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்துடலாம். சனியோட பூர்ண ஆதிக்கத்துல பிறந்த நீங்க திருமாலோட மாறாத பக்தி பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள் பெற்றிருப்பீங்க. கூடவே சிவாம்சத்தின் சாரமா சனி இருக்கிறதால பெருமாள் வழிபாடுகளோடையும் சிவபெருமான் வழிபாடுங்கிறது உங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டதா இருக்கும். கடல்ங்கிறது சனி பகவானோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகர்கடல் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்க்கடலை தான் மகாவிஷ்ணு சயன கோலம் கொண்டிருக்கிறார். அதனால சயன கோலத்துல மகாவிஷ்ணு ரங்கநாத பெருமாள் சேவை சாதிக்கக்கூடிய கோயில் எல்லாமே நீங்க வழிபட உகந்த தலம் தான். குறிப்பா திருமல்லை கடல் சொல்லக்கூடிய மாமல்லபுரம் ஸ்தல சயன பெருமாளை நீங்க வழிபட்டு வர்றது சிறப்பான பலனை உங்க வாழ்வில கொண்டு வந்து சேர்க்கும். மகர ராசி அன்பர்கள் கூடவே தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உன்னதமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதங்கள்ல பொறுத்த வரைக்குமே ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறாங்க. இதனால இது வரைக்குமே திருமண காரியத்தை பொறுத்த வரைக்கும் வரன் தட்டி போகிறது, எதிர்பாராத வரன் கிடைக்காம போகிறதுன்னு நொந்து கொண்டிருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து எதிர்பார்த்த வரன் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வரன் அமைறதோட திருமண காரியம் மளமளன்னு நடைபெறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தந்தை வழி ரீதியா நடக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சட்டுன்னு நடத்த முடியக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அதே மாதிரி மிகப்பெரிய ஏற்றம், அனுகூலமான பலன் நிறைஞ்ச காலகட்டமா இந்த காலம் அமைஞ்சிருக்குது. அரசாங்க பதவிக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். மனசுல சந்தோஷம் எல்லை இல்லாததான் அமைஞ்சிருக்குது. ஆளுமை திறன் மிக்க நபர் நீங்கிறதால உங்களுடைய வருகை, அதாவது உங்களுடைய வளர்ச்சி, இது எல்லாமே இந்த மாசம் சிறப்பா இருக்கு. ரொம்ப நாளாவே ஏதாவது ஒரு உடல் தொந்தரவால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாசத்துல இருந்து சரியாகும். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அதாவது ஈர்ப்பு காதலா மாறக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் பெற போறீங்க. சமூகத்துல உங்களுடைய மதிப்பு நிலை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் கூட்டணி அமைச்சு இருக்கிறதால குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பையும் பெற போறீங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. தைரியத்தோட எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்கொள்ள பாருங்க. தொழில் சார்ந்த வளர்ச்சி உங்ககிட்ட இருக்கு. புதிய தொழில் துவங்கக்கூடிய அடுத்தடுத்த படிநிலை நோக்கி செய்யக்கூடிய சாதகமான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பொருளாதார ஏற்றங்கிறது தொண்ணூறு சதவீத அளவில் உங்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் புதுசா வாங்கக்கூடிய யோகம், வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருளை வாங்கக்கூடிய யோகம், தங்க நகை முதலீடுன்னு பொருள் சேர்க்கக்கூடிய சிறப்பான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த வகையில உங்களுடைய அறிவுத்திறனை உபயோகப்படுத்தி நீங்க செயல்படுறீங்களோ அந்த அளவு உங்களால சாதிக்க முடியும். பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட சமாதானத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை பெற போறீங்க. பல வருஷத்துக்கு பின்னாடி குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு சென்று படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. என்னைக்குமே குலதெய்வ வழிபாட்டை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால மகர ராசி அன்பர்கள் இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, வாழ்வுல பலன் பெறுங்க. அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனை பார்க்கிறப்ப உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி, ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியன் இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க எல்லாத்துலயுமே முதன்மையா இருக்குன்னு தான் நினைப்பீங்க. வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில எதிர்பாராத முன்னேற்றத்தை அடைய போறீங்கன்னு சொல்லலாம். மூன்றுல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பல விதங்களையும் ஏற்றங்களை தரக்கூடியவரா இருக்கிறார். ரொம்ப நாளாவே முடியாம இருந்த பிரச்சனை கூட இப்ப முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் இருந்துட்டு அந்த சங்கட விலகி இனி நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும், லாபம் அதிகரிக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சிலருக்கு புதுசா சொத்து சேர்க்கை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, பண வரவுங்கிறது திருப்திகரமா அமைஞ்சிருக்கு. பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதம் உடையவங்களுக்கு உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாக்கக்கூடிய வாய்ப்பு.
தட தடுமாற்றங்கிற நிலைமை எல்லாமே மாறும். தொழில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒப்பந்தம் வரக்கூடிய வாய்ப்பும், விவசாயிகளா இருக்கிறவங்க இந்த மாசம் யோகமா தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மாணவர்களுடைய கனவு பூர்த்தி ஆகும். இந்த நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை தினமும் வழிபட்டு வாங்க, நன்மைங்கிறது அதிகரிக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி, மனக்காரகன் சந்திரன் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு செயலுமே தனிச்சு நின்று செஞ்சு வெற்றியை வை வெற்றியடைய வைக்கக்கூடிய திறமைங்கிறது எப்போதுமே இருக்குது. பிறக்க போகிற இந்த வைகாசி மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய மாசமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது, அவரோட பார்வை ராசிக்கு அமைஞ்சிருக்கிறதால பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி யோக நிலையை நீங்க அடைய போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடம், நலிவு, பிரச்சனை எல்லாமே ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலகி போகும். உங்க செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே இப்போ உயரப்போகுதுன்னு சொல்லலாம். தொழில இருந்துட்டு வந்த தடை பிரச்சனையில இருந்த இடம் தெரியாம போயிடும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், முடியாம இருந்த வேலையை கூட முடிவுக்கு கொண்டு வந்துருவீங்க. அதே மாதிரி விலகி போன உறவு இனி உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நட்பு வட்டத்திலையும் குடும்ப விஷயங்களும் சரி, வெளியிடங்களும் சரி, உங்களுடைய மதிப்புங்கிறது இந்த மாசம் உயர்ந்து காணப்படும். அதே மாதிரி செல்வாக்கு உயர்ந்திருக்கு. வேலை தேடி வந்தவங்களுடைய முயற்சி பலிக்க போகுது. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து அமையக்கூடிய சூழ்நிலையும், பெண்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கிறீங்க. வாழ்வுல எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இது எல்லாமே ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பொன் பொருள், பூமி சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலைங்கிறது இந்த மாசம் இருக்குது. பிள்ளைகளால நன்மை அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது விலகும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத ஆதாயம், எதிர்பார்த்த ஆதாயம் எல்லாமே ஏற்படக்கூடிய சூழ்நிலை. மாணவர்களா இருக்கிற சிலருக்கு வெளிநாட்டு மேற்கல்வி பயிலக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தினமும் சந்திர பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு தைரியக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய், ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எந்த ஒண்ணுலையுமே தைரியமா செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய திறமைங்கிறது பெற்றிருக்கிறீங்க. பிறக்கிற இந்த வைகாசி மாதம் உங்க எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்றுல சஞ்சரிக்கிறதால முயற்சி எல்லாமே வெற்றியாகும். ராகு பகவானும் அங்கே கூடவே இணைஞ்சிருக்கிறதால லாபங்கிறது அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. தைரியமா செயல்படுங்க. உங்களால நினைச்சதை சாதிக்க முடியும். இந்த நிலையில குரு பகவானும் ஐந்துல சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்க இருக்கிறதால உங்க வாழ்க்கையில இது வரைக்குமே இருந்துட்டு அந்த சங்கடம் எல்லாமே விலகும்.
அலுவலக பணியில எதிர்பாராத ஏமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உங்களுடைய மதிப்பு உயர்வு, இது எல்லாமே ஏற்படக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்துல சந்தோஷமான நிலை தான் ஏற்பட போகுது. பல வழிகளிலும் பணம் வர ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைவேறாம இருந்த முயற்சி எல்லாமே நீ வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. பெண்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை. பிள்ளைகளால தோன்றிய கவலை கூட இனி விலகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரக்கூடிய சூழ்நிலையும், வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத தகவலும் வரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய உங்களுடைய எண்ணம் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரக்கூடிய வகையிலும் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வகையில இருக்குது. சிலருக்கு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய பாக்கியத்தை பெறுவீங்க. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் அடையக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க இந்த மாதங்கள்ல நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சங்கடங்கள் எல்லாமே விலகி ஓடும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.